அடியானே, உலகத்தில் 50 வருஷம் உலகத்தில் வாழ்ந்தியா, 60 வருஷம் உலகத்தில் வாழ்ந்தியா, என்னுடைய தொழுகைகளை, என்னுடைய இபாதத்துக்களை, என்னுடைய குர்ஆன்களை, என்னுடைய அமல்களை சரியா உலகத்தின் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வந்தியா, இது எல்லாம் உன்னுடைய பட்டோலையில் இருக்குது. அப்படி உலகத்தில் உனக்கு வாழையலா, ஹராம் ஹலால் எனக்கு பேனேலா, என்னுடைய கடையில ஹலால் ஹராத்தை பத்தி எனக்கு அதாவது பரவாயில்ல, அது அதான் எந்த விஷயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி உலகத்தில் வாழ்ந்தியா, இக்ரா கிதாபக், இக்ரா கிதாபக், அடியானே உன்னுடைய ஏட்டு நீனே வாசி என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இப்ப கண்ணியமானவர்களே, குர்ஆன் சொல்லுது இக்ரா கிதாபக், உன்னுடைய ஏட்டை நீனே வாசி என்பதாக சொல்ற நேரத்துல இவன் பாப்பான் அவனுடைய ஏட்டை. கண்ணியமானவர்களே, கண்ணுக்கு முன்னால் எடுத்து பாருங்க, என்னுடைய ஏட்டுல நான் வாசிக்கிற நேரத்துல நான் நன்மைகளாக எழுதப்பட்டிருக்குமா, இல்லாட்டி பாவத்தில் என்னுடைய ஏடு இருக்குமா? சிந்தித்து பார்ப்போம் கண்ணியமானவர்களே. சிந்திக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம், சிந்திப்போம் கண்ணியமானவர்களே. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், இக்ரா கிதாபக், அடியானே நீ வாசி, கஃபா பினஃப்ஸிகல் யௌம ஹஸீபா, அடியார்களே இப்ப உங்களுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும், இதை நீங்களே வாசிங்க, உங்களுக்கு உங்களுடைய ரிசல்ட்டை நீங்களே தெரியும் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. உலகத்திரி வாழ்க்கையில உங்களை நான் எதுக்கு அனுப்பணும் அதற்கு மாற்றமாக உலகத்திரி வாழ்க்கையில வந்தீங்களா, இப்ப நீங்க போகக்கூடிய இடம் எங்கன்னு சொல்லி நீங்களே முடிவு செஞ்சு கொள்ளுங்க. உலகத்திரி வாழ்க்கையில அமல்களோட, தக்வாவோட, இஹ்லாஸோட, குர்ஆனோட, நோம்போட, ஹஜ்ஜோட, அல்லாஹ் ஹலால் ஹலால் அதாவது ஹராம் ஹலால பேணி உலகத்துல வாழ்ந்தீங்களா, இந்த நிலைமையும் உங்களுக்கு நீங்க பாப்பீங்க என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கண்ணியமானவர்களே, அடியான் வாசிப்பான், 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 கேட்பான், அந்த ஏட்டை பார்த்து கேட்பான், மாலி ஹாதல் கிதாப், யா அல்லாஹ் இது என்னுடைய ஏடு இல்லையா அல்லாஹ், இது என்னுடைய ஏடு இல்லையா அல்லாஹ், இது பொய்யா எழுதி வச்சிருக்குது யா அல்லாஹ், சும்மா பொய்க்கு தான் யா அல்லாஹ் பார்த்தேன், சும்மா தான் யா அல்லாஹ் பிடிச்சேன், சும்மா தான் யா அல்லாஹ் நடந்து போனேன், சும்மா தான் யா அல்லாஹ் பேசினேன், இப்படி எல்லாம் அடியான் சொல்ற நேரத்துல கண்ணியமானவர்களே அங்க பேச இயலாது. அதையும் குர்ஆன் சொல்லுது, லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான், இன்னாருடைய மகன் இன்னார் நீ பேசுன்னு சொல்லி சொன்னா அவர் மட்டும்தான் பேசுவாரு, அடுத்தவரு பேசுறதுக்கு அனுமதி இல்ல. வகால சவாபா, இது உண்மையா? உண்மைதான் சொல்லி சொல்ல வேண்டிய இடம்தான் அங்க. கண்ணியமானவர்களே, இதை உதாரணத்துக்கு உலகத்துடைய வாழ்க்கையில ஒரு குத்தத்தை செஞ்சிட்டோம், ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம், ஒரு தவறை செஞ்சிட்டோம். கண்ணியமானவர்களே, தன்னுடைய பணத்தை வச்சு, தன்னுடைய சொத்துக்களை வச்சு, தன்னுடைய ஆட்சியை வச்சு, தன்னுடைய அதிகாரத்தை வச்சு அதை எப்படி சரி மறைச்சு போடுவோம். கண்ணியமானவர்களே, எப்படி சரி குடும்பத்தில் பெரிய செல்வந்தராக உலகத்தில் வாழ்றாரு, அதை எப்படி சரி அந்த பாவத்தை பணத்தை கொடுத்தோ குடும்பத்தில் என்ன சரி ஒன்று செஞ்சோ அந்த மறைச்சு போடுவோம் கண்ணியமானவர்களே. ஆனா குர்ஆன் சொல்லுது, ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர், உலகத்தின் வாழ்க்கையில ஒரு தவறை செஞ்சிட்டு உலகத்துல வந்திருக்கிறீங்க, யௌம துப்ல ஸராயிர், அந்த நாள்ல அந்த பாவத்துடைய ரிசல்ட், அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு வெளியாக்குவேன். ஃபமா லஹு மின் குவத்தின் யாருமே யாருக்கும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்பதாக குர்ஆன் சொல்லுது. என்னுடைய வாப்பா அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நிப்பாரு, என்னுடைய உம்மா அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நிப்பா. அன்றைய நாள்ல நிக்கிற நேரத்தில் என்னுடைய உம்மாட்ட பேத்தி, என்னுடைய வாப்பாட்ட பேத்தி, என்னுடைய குடும்பத்தில் நிக்கிறவங்கள்ட்ட பேத்தி நான் ஒரு நன்மையை கேட்டா கூட கண்ணியமானவர்களே, உலகத்தோடு அது முடிஞ்சிச்சு, இதுக்கு பின்னால எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லி உம்மா போவா, வாப்பா அப்படி ஓடுவாரு. கண்ணியமானவர்களே, இப்ப கண்ணுக்கு முன்னால ஈக்குது, இப்ப ஏட வாசிச்சு பார்த்துட்டு சொல்லுவாரு. உதாரணத்துக்கு கண்ணியமானவர்களே, ஏட வாசிச்சு பார்த்துட்டு சொல்லுவாரு, இது என்னடா இல்ல என்னடா இல்லைன்னு சொல்லி சொல்ற நேரத்துல ரெண்டாவது சாட்சியாக அல்லாஹ் கொண்டு வருவான். கண்ணியமானவர்களே, ரெண்டாவது சாட்சி அல்லாஹ் கொண்டு வருவான். அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். கண்ணியமானவர்களே, சிந்திப்போம். கண்ணியமானவர்களே, சிந்திக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். சிந்திப்போம். என்னுடைய உள்ளத்துல எனக்கு தெரியும் நான் என்ன பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறேன், என்ன தவறு செஞ்சு கொண்டிருக்கிறேன், நான் என்னத்துடைய ரிசல்ட்ல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், துனியாவுடைய வாழ்க்கையில அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, காலையில வாரோம், மாலையில போறோம், அதாவது நல்ல விஷயங்கள் கேட்கிறோம், நல்ல விஷயங்கள் இபாதத்தில் ஈடுபடுறோம், வியாபாரத்தில் இருக்கிறோம். ஆனா என்னுடைய உள்ளத்துல நான் சிந்திப்பேன், என்னுடைய வியாபாரம், என்னுடைய தொழில், என்னுடைய அமல், நான் சரியாக உலகத்தில் வாழ்றேனா? கண்ணியமானவர்களே, சிந்திப்போம். கண்ணியமானவர்களே, குர்ஆன் சொல்லுது, உலகத்தின் வாழ்க்கையில எந்த நாக்கு பிரட்டி பிரட்டி பேசுமா பொய்ய, எந்த நாக்கு பிரட்டி பிரட்டி தவற சொல்லுமோ அந்த நாக்குக்கு அல்லாஹ் அல் யௌம நக்திம், அதுக்கு முத்திரையிற்றுவான், பூட்டு போற்றுவான். வதுகல்லிமுனா ஐதீஹிம், அவனுடைய கை பேசும். கண்ணியமானவர்களே, இந்த கை அல்லாஹ் பேச வைப்பான். ஒரு மனிதனுக்கு ஒரு போனை பேச வைக்கலண்டா, ஒரு மனிதனுக்கு ஒரு சிப்பை பேச வைக்கலண்டா, ஒரு மனிதனுக்கு ஒரு டிவியை பேச வைக்கலண்டா, படைச்சவனுக்கு கண்ணியமானவர்களே இந்த கண்ணையும் காதையும் மூக்கையும் கையையும் வாயையும் கண்ணியமானவர்களே பேச வைக்க இயலாதா? கண்ணியமானவர்களே, அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம், அந்த கை பேசும், யா அல்லாஹ் இந்த இடத்துல போய்த்து இந்த பாவத்தை பார்த்தான் யா அல்லாஹ், இந்த இடத்துல போய்த்து இந்த பாவத்தை பிடிச்சான் யா அல்லாஹ், இந்த இடத்துக்கு போய்த்து இந்த இடத்தை செஞ்சிட்டான் யா அல்லாஹ் என்பதாக சொல்லும். அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். கால் ரெண்டும் எதுக்கு நடந்து கொண்டு போச்சோ அந்த கால் ரெண்டும் சொல்லும் அல்லாஹ்க்கு முன்னால, யா அல்லாஹ் இந்த காலால என்னால நடந்து கொண்டு போனான் யா அல்லாஹ், இந்த பாவத்தை என்னால இந்த கண்ணால பார்த்தான் யா அல்லாஹ் என்பதாக சொல்லும். அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். கால் ரெண்டும் எதுக்கு நடந்து கொண்டு போச்சோ அந்த கால் ரெண்டும் சொல்லும் அல்லாஹ்க்கு முன்னால, யா அல்லாஹ் இந்த காலால என்னால நடந்து கொண்டு போனான் யா அல்லாஹ், இந்த பாவத்தை என்னால இந்த கண்ணால பார்த்தான் யா அல்லாஹ், இந்த பாவத்தை காதால கேட்டான் யா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, இதையும் அடியான் மறுக்கிறான், இதையும் அடியான் மறுக்கிறான். கண்ணியமானவர்களே, மூன்றாவது சாட்சி அல்லாஹ் கொண்டு வருவான். கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் கற்பனைக்கு எடுத்து பார்ப்போம். யாரோடு ஈக்கிறோமோ, யாருக்காக வேண்டி உழைக்கிறோமோ, யாருக்காக வேண்டி என்ன செய்கிறோமோ, அவர்கள் கண்ணியமானவர்களே எங்களுடைய எதிரிகளாக மாறுவாங்க அந்த கியாமத்துடைய நாளையில. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது கேட்டாங்க, மல் முஃப்லிஸ், யா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை கேட்டாங்க, முஃப்லிஸ்னா யாரு தெரியுமா? பெங்களூர்காரன் யாரு தெரியுமா? ஒரு மனிதன் கடை செய்யறாரு, வியாபாரம் செய்யறாரு, பிசினஸ்ல ஈடுபடுறாரு. இவர் என்ன செய்யறாரு? கடையில அதாவது லாபம் காணாம அப்படியே இறங்கி கொண்டே போறாரு. இவரைத்தான் பார்த்து நானும் நீங்களும் சொல்லுவோம், இவர் தான் லொஸ்டானவர், பிசினஸ்ல லொஸ்டானவர்னு சொல்லி சொல்லுவோம். சஹாபாக்கள் அதே வார்த்தையை சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் இவர் தான் லொஸ்டானவர், மல்லா தீனார வலா திர்ஹம், யாருக்கு பணம் இல்லையோ சல்லி இல்லையோ இவர் தான் பெங்களூர்காரன் யா ரசூலுல்லாஹ் என்பதாக சொன்னத்தோடைய ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவரல்ல பெங்களூர்காரர், உலகத்தின் வாழ்க்கையோட இவர் முடிஞ்சிச்சு. ஆனா மௌத்துக்கு பின்னால அந்த மஹ்ஷருடைய வாழ்க்கையில அந்த மஹ்ஷர் மைதானத்துல நிக்கிற நேரத்துல பெரும் பெரும் அமல்களோடு வருவாரு. அந்த குர்ஆன் பெரும் மலையை போல அமலாக இருக்கும், நோன்பு பெரும் அமலாக இருக்கும், சதக்கா பெரும் அமலாக இருக்கும், குர்ஆன் பெரும் அமலாக இருக்கும், ஹஜ்ஜிக்கு மேல ஹஜ்ஜி செஞ்சிருப்பாரு, பள்ளிக்கு மேல பள்ளி கட்டி கொடுத்திருப்பாரு. ஆனா இவர் கியாமத்துடைய நாளையில வருவாரு. வார நேரத்துல ஒரு மனிதர் என்னுடைய மனைவி, என்னுடைய புள்ள, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய அண்டை வீட்டார்கள், என்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, என்னுடைய கடையில வேலை செய்யறவங்க வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதாவது என்னுடைய எனக்காக வேண்டிய யா அல்லாஹ், வ கத்தமஹாதா வ சத்தமஹாதா யா அல்லாஹ், வ லரபஹாதா யா அல்லாஹ், இவர் எனக்கு அடிச்சார் யா அல்லாஹ், இவர் எனக்கு ஏசினார் யா அல்லாஹ், இவர் என்னோட கோபமா நடந்தார் யா அல்லாஹ். இதை நாங்க மைண்ட்ல உள்ளத்துல தலையில எடுத்துக்க கூட மாட்டோம், இது லேசாக கணக்கெடுத்து போடுவோம் கண்ணியமானவர்களே. ஆனா அந்த நேரத்துல அந்த சந்தர்ப்பத்துல மனிதன் நன்மைக்கு தட்டு தடமாறுற நேரம் கண்ணியமானவர்களே, கடையில இருக்கிற நேரத்துல ஒரு கடையில அதாவது ஒரு செக்குக்கு சல்லி போடணும்னு சொல்லி சொன்னா ஒரு 50,000 ரூபா ஒரு 10,000 ரூபா கொஞ்சம் இதாக போக்குல, கையில சல்லியும் இல்ல, லாத்தில சல்லியும் இல்ல, எப்படி தட்டு தடமாறுவோம் யோசிச்சு பார்ப்போம் கண்ணியமானவர்களே. அந்த சந்தர்ப்பத்துல ஒரு அந்த 10,000 ரூபாய் இல்லாட்டி செக் ரிட்டர்ன் ஆயிரும், ரிட்டர்ன் ஆனா சாமான் கிடைக்காது. இதே போல கண்ணியமானவர்களே அந்த மஹ்ஷர் மைதானத்துல 99 நன்மை இருக்குது, ஒரு நன்மை தான் தேவை, ஒரு நன்மைத்தான் தேவை. ஆனா ஒருத்தர் வந்து சொல்றாரே, அதாவது ஒருத்தர் மனிதர் கடைக்கு வராரு, வந்து இப்ப 50,000 ரூபாய் கை சல்லி தேவை. ஆனா ஒருத்தர் கடன் கேட்கிறார், 50,000 ரூபாய் சல்லித்தாங்க. இப்ப அவருக்கு எப்படி கோபம் வரும், எப்படி ஒரு ஆத்திரம் வரும், அடே நானே ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது, நீ என்னட்ட வந்து கேட்கிறியா கடன்? அதே போல தான் கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, எனக்கு ஏசுனான் யா அல்லாஹ். அங்க ஒரு பேச்சும் இல்ல, அங்க ஒரு பேச்சும் இல்ல, சல்லியை கொடுத்து பணத்தை கொடுத்து குடும்பத்தை கொடுத்து அங்க ஒண்ணும் இல்ல கண்ணியமானவர்களே, கவுண்டிங் இல்ல அங்க, இவ்வளவு தான் தான் இல்ல, இவருடைய நன்மைகள் இருந்து ஹஜ்ஜுடைய நன்மை இவருக்கு ஏசின ஏச்சிக்கு நன்மையா, அந்த ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் தூக்கி கொடுத்து சொர்க்கத்துக்கு போ. இன்னொரு மனிதர் வாராரு, மாலி ஹாதல் கிதி மாலி ஹாதா, யா அல்லாஹ் என்னுடைய பணத்தை எடுத்தான் யா அல்லாஹ், என்னுடைய சொத்துக்களை எடுத்தான் யா அல்லாஹ், அங்க உம்ராவுடைய நன்மை இவ்வளவு தானா, அந்த நன்மை எடுத்து அப்படி அல்லாஹ் கொடுப்பான். இவர் அப்படியே சொர்க்கம் வைத்துறாரு. அப்படியே கொடுத்து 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 கண்ணியமானவர்களே எல்லாம் பைத்துட்டு, ஆனா செஞ்ச கூத்து, செஞ்ச அநியாயம், செஞ்ச அட்டூழியம் கூட இப்ப என்ன செய்வாங்க, வாரவங்களுடைய பாவத்தை தூக்கி இவருக்கு கொடுப்பாங்க. இந்தாங்க கொண்டுட்டு போங்க, நீங்க இந்த பாவத்தை இவருக்கு கொடுங்க. கண்ணியமானவர்களே, எல்லா பாவங்களையும் கொடுத்து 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 அல்லாஹ் செல்வான். கண்ணியமானவர்களே, இவரை பார்த்து அல்லாஹ் செல்வான், அதாவது ஹுது ஃபகுல்லு சும்ம ஜஹீம சல்லு, இவனை புடிங்க, விலங்கிடுங்க, இவனை கொண்டு நரகத்துல தள்ளுங்க. வரும்போது பெரும் பெரும் நன்மைகளோடு வந்தாரு, போகும்போது நரகவாதியாக போறார். கண்ணியமானவர்களே, இதைத்தான் என் யோசிச்சு பார்ப்போம். நான் என்னுடைய நிலைமையில், என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னோடு இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி நடந்திருக்கிறேன், இதைத்தான் நபி அவங்க சிந்திப்பாங்க, கவலைப்படுவாங்க, சிந்தனையில் எடுப்பாங்க. இதுதான் நபியுடைய ஃபிக்ராக இருக்கும். நபியுடைய கடைசி நிலைமை. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எந்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, கடைசி நபியுடைய நோய்வாய்ப்பட்டிருக்கிற நிலைமையில நபி அவங்க சொன்னாங்க, அருமை சஹாபாக்களை பார்த்து, நான் என்ன சரி தவறுகள் செஞ்சிருந்தேன்னு சொன்னா அந்த தவறுகளை இதோடு என்னை நிப்பாட்டிக்கோங்க, என்ன சரி நான் உங்களுக்கு ஏசிக்கிறேன்னு சொன்னா எனக்கு திருப்பி ஏசுங்க. ஏ நபி அவங்களுக்கு தெரியும் அந்த மஹ்சர்ல என்னுடைய நன்மையை கொடுக்கலா. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்துல இந்த குடும்பம் வருவாங்க. நாலாவது விஷயம் கண்ணியமானவர்களே, எந்த இடத்துல எந்த தவறு செஞ்சோமோ, எந்த இடத்துல எந்த தவறு செஞ்சோமோ அந்த இடம் பேசும். கண்ணியமானவர்களே, குர்ஆன் சொல்லுது, இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி நடுங்குதலாக ஒரு நடுக்கம் ஒன்று எடுக்கும். வ அக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. கண்ணியமானவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில வாழ்ந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும், ஒவ்வொரு செகண்டையும், ஒவ்வொரு மணித்தியாலத்தையும் வாழ்ந்த ஒவ்வொன்றையும் அந்த பூமி சொல்லும். இந்த இடத்துல இந்த டைம்ல இப்படி ஒரு பாவம் செஞ்சான், இந்த இடத்துல இப்படி ஒரு இடத்துல இதை பார்த்தான், இந்த இடத்துல இப்படி ஒரு இடத்துல யா அல்லாஹ் என்னைய கேட்டான், விஷயத்தை கேட்டான் என்பதாக சொல்ற நேரத்துல வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சான், மக்கள் அதாவது மனிதன் கேட்பான், பாவம் செஞ்சவன் கேட்பான், வகாலல் இன்சானு மாலஹா, உனக்கு என்ன நேர்ந்துச்சு, நான் இப்படி ஒரு தவறை பார்க்கிற நேரத்துல, இப்படி ஒரு தவறை காதா கேட்கிற நேரத்துல, இப்படி ஒரு தவறுக்கு நான் நடந்து போற நேரத்துல நீ ஒரு கில்லோண்டு கிள்ளி நீ இப்படி செய்யாதன்னு சொல்லி சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும், நீ நல்லா இப்போ வந்து மாட்டி விடுறீ என்பதாக கேட்கிற நேரத்துல அந்த விஷயம் சொல்லும். கண்ணியமானவர்களே, அந்த பூமி சொல்லும், மா அன்தகன அல்லாஹ் அன்தக குல்ல ஷை, உன்னை பேச வச்ச அல்லாஹ் இப்ப என்னை பேச வச்சுக்கிறான்னு சொல்லும்.